உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல மனித நேயத்துக்கு எடுத்துக்காட்டா ஒரு நிகழ்வை பத்தி பார்க்க போறோம். அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி புதுச்சேரி அடுத்துள்ள விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அப்படிங்கிற பகுதியில் ஒருவருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு உள்ளாயிருக்கு. இதன் காரணமா பாண்டிச்சேரி மற்றும் விழுப்புரம் ரெண்டுக்கும் இடையே எந்த ஒரு தொடர்பும் இல்லாம போலீஸ் வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்டு அந்த பகுதி முழுவதும் சீல் வைக்கப்பட்டிருக்காங்க. அதனால விழுப்புரம் டு பாண்டிச்சேரி போக முடியாது. இந்த டைம்ல புதுச்சேரி மற்றும் தமிழக எல்லைகளில் உள்ளேவும் வர முடியாது, வெளியேவும் போக முடியாதுன்னு சொல்லி போலீஸ் சொல்லிட்டாங்க. அந்த பகுதி முழுவதும் காவல்துறை கட்டுப்பாட்டுல வந்திருக்குங்க. இந்த சூழ்நிலையில தான் புதுச்சேரி முத்தியால்பேட்டை எல்லை பகுதியில காவலர் கருணாகரன் என்பவர் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காரு. அப்போ மணி பார்த்தீங்கன்னா நைட்டு 12 மணி ஆயிருக்கு. இந்த டைம்ல கர்ப்பிணியான தன்னுடைய மகள் பிரசவ வலியால் துடிப்பதாகவும் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல உதவுமாறும் அந்த காவலர் கருணாகரனோட அந்த பெண்ணோட பெற்றோர்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனா அந்த போலீஸ் கருணாகரன் என்ன பண்றாருன்னா, யாராவது இந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு உதவணும்னு சொல்லி அங்க அக்கம் பக்கம் பாக்குறாரு. அந்த அக்கம் பக்கத்துல யாருமே ஆளு கிடையாது. கண்ணுக்கு எட்டின தூரம் யாருமே இல்லை. யாராவது அந்த பக்கமா வராங்களான்னு சொல்லி உதவிக்கு ஆட்களை தேடியுள்ளார் கருணாகரன். ஆனா அந்த சைடுல யாருமே வந்த மாதிரி தெரியல. அப்போ கொஞ்சம் தூரத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டோ நிக்குது. அந்த ஆட்டோல போய் கேட்கலான்னு சொல்லி இந்த கருணாகரன் போலீஸுங்கிறவரு நேரா போயிட்டு அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட, சார் இது போல இந்த பொண்ணு பிரசவ வலியில் துடிக்குது, இவங்க பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வயசானவங்களா இருக்காங்க, இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு விடுங்கன்னு சொல்ல உடனே அந்த ஆட்டோ டிரைவர் பதச்சு போறாரு. ஐயோ சாரி தம்பி, கோச்சிக்காதீங்க, எனக்கு வயசாயிடுச்சு, இந்த டைம்ல கண்ணு எனக்கு சரியா தெரியாது தான் ஆட்டோ ஓரமாக கட்டியிருக்கேன். நான் நைட்டுக்கு பொதுவாக சவாரி போக மாட்டேன், எனக்கு கண் பார்வை மங்கலா இருக்கும், பகலில் மட்டும்தான் ஓட்டுவேன், அதனால எனக்கு ஹெல்ப் பண்ண மனசு இருக்கு, ஆனால் என்னால் ஆட்டோ ஓட்ட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் வயசானவன், கண்ணு வேற மங்கலா இருக்கு, நான் பாட்டுக்கு அந்த பெண்ணை உட்காருமான்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டேன்னா ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒன்று ஆயிடுச்சுன்னா ஒரே ப்ராப்ளம் ஆயிடும்பா, எனக்கு இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லி அந்த ஆட்டோக்காரர் முழிக்கிறாரு. அந்த ஆட்டோ டிரைவர் இப்படி சொல்லவும் அவரும் இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லி இந்த கருணாகரன் கொஞ்சம் கூட தயங்காம ஆட்டோ சாவி என்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி ஆட்டோவை எடுத்துக்கிட்டு அந்த பெண்ணை, கர்ப்பிணி பெண்ணை உட்கார வச்சு நேரா மருத்துவமனைக்கு ஓட்டிட்டு போறாரு. மருத்துவமனை நெருங்க நெருங்க அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு வலி அதிகமாயிடுச்சு. உடனே இந்த போலீஸ் கருணாகரன் என்ன பண்றாருன்னா, அங்க உள்ள மருத்துவர்கிட்ட போயிட்டு சீக்கிரம் இந்த பெண்ணுக்கு பிரசவம் பாருங்க, ரொம்ப துடிச்சு போறான்னு சொல்லி அந்த போலீஸ் கருணாகரன் அவங்களை ப்ரெஷர் பண்ணவும் அவங்க உடனே கூட்டிட்டு போயிட்டு பிரசவம் பார்த்திருக்காங்க. இப்போ அந்த பெண்ணுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. பிரசவம் நல்லபடியா முடிஞ்ச உடனே அந்த கர்ப்பிணி பெண்ணோட அப்பா அம்மா வந்து இந்த போலீஸ் கருணாகரன்ட்ட, ஐயா கடவுள் போல உதவுனீங்க, உங்களை நினைச்சு எனக்கு பெருமையா இருக்கு, ஆமா உங்களுக்கு எப்படி ஆட்டோ ஓட்ட தெரியும்னு கேட்ட உடனே அவர் சொல்லிருக்காரு, எங்க அப்பாவும் ஆட்டோ டிரைவர் தாங்க, நான் சின்ன வயசுல எங்க அப்பா கூட ஆட்டோ ஓட்ட கத்துக்கிட்டேன், அதுதான் இப்ப எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லவும் அங்க உள்ளவங்களாம் மெய் சிலிர்த்து போறாங்க. இது பத்தி அந்த போலீஸ் கருணாகரன் சொல்லும் பொழுது, மகள் பிரசவ வலியால் துடிக்கிறாள் என்று அவரின் தாய் என்னிடம் கூறும் பொழுது என்னால் என்ன உதவி செய்ய முடியும் என்று என் மனதிற்குள் யோசித்தேன். சிறு வயதில் ஒரு முறை ஆட்டோ ஓட்டியிருக்கிறேன் என் அப்பாவுடன். அந்த நம்பிக்கை தான் அவரை பத்திரமாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல முடியும் என்று நம்பிக்கை கொடுத்தது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இதிலிருந்து நம்ம ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு தொழிலையும் நம்ம வேணாம்னு புறக்கணிக்க கூடாது. கண்டிப்பா அந்த தொழிலே நமக்கு ஒரு காலத்துல கை கொடுக்குன்னு சொல்லி இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் கருணாகரனோட செயலை பத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அவரை பாராட்ட நினைச்சீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கொண்டு அதில் ஆளுங்கிற பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போற உண்மை சம்பவங்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.
உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சோசியல் உண்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.